ஆ சொல் ஆ வணக்கம். காதுல மாட்டிட்டேன். சொல்லுங்க.
வணக்கம் சார். நான் மயிலாப்பூர் சென்னையிலேருந்து பேசுறேன்.
சரி.
அதான் உங்க நம்பர் பார்த்தேன்.
ஆ.
சரி, உங்ககிட்ட உங்ககிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு தான் சார் கால் பண்ணேன்.
இது இது மருத்துவம் இது இது தொழில்முறை மருத்துவம்.
அப்படிங்களா? சரிங்க சார்.
ஆமா. நோய் வந்து எப்படி அங்க வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பிச்சிருக்கேன். முதல்ல அறிமுகம் இருக்கு.
ஆ.
அறிமுகம் முடிச்சுட்டு தான் ப சேர முடியும். சாதாரண விஷயம் அல்ல. இது கல்லூரியில சேர்ற மாதிரி.
சரி.
ஒரு ஆண்டு படிக்கணும். ஒரு ஆண்டு படிக்கணும்.
ஓ! சரிங்க சார்.
சும்மா இது வேலை இது இது வந்து உடல் உடல், மனம், ஆன்மா மூணையும் சேர்ந்து வைத்தியம் பண்றது. சாதாரண விஷயம் அல்ல. ஆ.
ம்.
இது ஒரு இரு இது வந்து இருபத்தஞ்சு ஆண்டாச்சு. இப்பதான் பரவிட்டு இருக்குது. இருபத்தஞ்சு ஆண்டாச்சு.
ஓ!
ஆமா. இப்பதான் பரவிட்டு இருக்குது. என்னுடைய மாணவர் ஒருத்தர் சென்னையில் இருக்காரு. அவரு தான் அதில் அவருடைய அவர் விருப்பத்தின் காரணமாக இவர் பண்ணியிருக்காரு. அவர் ஆட்டோ ஓட்டுநர் அவரு.
ஓ!
ஆமா,
ஆ, அதுல தான் பார்த்தேன். ஆட்டோல தான் பார்த்தேன்.
ஆமா. அவருடைய மாணவர் சுப்பிரமணியன்னு பேரு. அவர் எழும்பூர்ல தான் இருப்பாரு. அவர் வீடு எழும்பூர் தான். நான் எல்லா பக்கமும் சுத்திட்டு இருப்பார். ஆ, ஆ, அங்க சொந்த ஊர் அவர் எங்க வடநா இங்க திருநெல்வேலி. அவர் அங்க தொழில் புரி இருபத்தஞ்சு வருஷம் அங்க தொழில் புரிகிறாரு. என்னுடைய மாணவர் அவர் வந்து அவர் மருத்துவர் தான். ஆனா யாருக்கு யாருக்கும் தெரியாது.
ஓ!
யாருக்குமே தெரியாது. அஹ் எந்த நோயையும் குணமாக்குவார். ஆனா அவர் செய்ய அந்த- இந்த இந்த தத்துவத்தை எடுத்து இன்னும் இன்னும் தைரியம் வரல. இந்த இதை காட்டி பேசுற அளவுக்கு தைரியம் வரல. இது சாதாரண விஷயம் அல்ல. எல்லாரும் கற்றுக்கொள்ள முடியாது. நீங்க மெடிக்கல் காலேஜில் சேர்ற மாதிரி செலவாகும்.
சரி.
விளையாட்டு இல்லை.
அப்படியா?
சும்மா எல்லாரும் சே- யாரும் சேர்ந்துட முடியாது. பணம் இருக்கிறவங்க கூட சேர்ந்துட முடியாது. நோய் வந்துட்டா தீர்க்கவும் முடியாது. ஆனா இதுலதான் நோய் வந்து தீர்க்க முடியும்.
ம்.
இது எழுதி இருபத்தஞ்சு வருஷமாச்சு. இது சென்னையில எல்லா பக்கம் கிடைக்குது. எல்லா ஆன்லைன்லயும் கிடைக்கும். ஆனால் எங்கிட்ட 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 வந்து அறிமுக வகுப்பு நடத்துவேன். அறிமுக வகுப்பு ஒரு வாரம் நடத்துவேன். அதுக்கப்புறம் தான் நீங்க தகுதி இருந்தா மட்டும்தான் உள்ள சே- த- தகுதி கண்டுபிடிச்சிருவேன். ஒரு வாரத்திலே பேசி உனக்கு த- பொருளாதார பொருளாதார தகுதி இருந்தா தான் சேர முடியாது, சேர முடியாது. ஒரு வ- ஆமா.
சரிங்க சார்.
அதனால இது அற்புதமான இது. நோய் வந்துட்டா இப்படிதான் குணமா நோய் வந்துட்டா நோய் எந்த நோயும் குணமாக்க முடியாது. ஆனா இதுலதான் குணமாக்க முடியும்.
சரிங்க.
இது வந்து பரிணாம ஏழாம் அறிவு. உடம்பு ஆற்றல் வந்து வெளியிருந்து எடுத்துக்கிறது. சாப்பாட்டுல இருந்து எடுக்காம வெளியிருந்து எடுக்கிறது. தாவரம் மாதிரி.
ஓ!
நீங்க என்னவா இருக்கீங்க? கண்டக்டரா, டிரைவரா, என்னவா இருக்கீங்க? என்ன தொழில் பண்றீங்க?
நான் வந்து கோல்டு கவரிங் ஜுவல்லரி ஷாப் ஒண்ணு வச்சிருக்கேன் சார்.
ஓ, சொந்தமா வச்சிருக்கிறீங்களா?
கோல்டு கவரிங் ஜுவல்லரி.
ம் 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 Very good, very good, very good, very good.
ஆமா.
ம் ம். எங்க வச்சிருக்கீங்க? எந்த ஊர்ல? சென்னையில?
சென்னை மயிலாப்பூர்.
ஓ, மயிலாப்பூர். ஆமா, மந்தவெளி மயிலாப்பூர். சரி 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 சரி. ஆ ம் ம். சரி சரி. மயிலாப்பூர்ல ஸ்டூடெண்ட் இருக்காங்க மயிலாப்பூர்ல. அப்புறம் அந்த Royapettah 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 V M street, V M ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க இல்லையா? விஎம் ஸ்ட்ரீட்டு. ம் ம் ம்.
ஆமா, ஆமா, தெரியும். நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க சார்?
ஆ நான் வந்து ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம் கோபி.
சரிங்க சார்.
ஆமா, இது வந்து நான் நிறைய வகுப்பு அங்க நடத்தியிருக்கேன். இப்போ வந்து மெடிக்கல் காலேஜே கொண்டு வந்துட்டேன். மெடிக்கல்னா குருகுல கிடையாது, குருகுல மருத்துவம். அது குருகுல மருத்துவம் உலகத்துல கிடையாது. முதல் முறையாக கொண்டு வர்றேன்.
சரி.
இதை கத்துக்கிட்டா தொழில் பண்ணலாம். நீங்க வந்து தொழிலும் பண்ணலாம். அஹ் விருப்பப்பட்டா நீங்க வந்து பிறர் சொல்லித் தரலாம். அல்லது நீ நோய் வந்தா எப்படி எது நோய் வந்தா தீர்க்க எப்படி வந்தா தீர்க்கிறதுங்கிறத இது சொல்லி தந்துருவோம்.
சரி சார்.
ஆனா உணவு பழக்கம் உணவு பழக்கத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கறனாலதான் விஷயமே. உணவு பழக்கம் சாப்பிட்றதுனாலதான் எல்லாத்துக்கும் நோய் வருது. உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க தெரியறது இல்லை. இதெல்லாம் பெரிய பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நான் என்னோட வீடியோ இருக்கு, அதை பார்த்தா தெரியும். இந்த நம்பர் போட்டீங்கன்னா யூடியூப்ல வந்துருவேன்.
சரிங்க சார்.
இந்த நம்பர் அப்படியே யூடியூப்ல போட்டீங்கன்னா நான் வந்துருவேன்.
சரி.
அதனால நீங்க பொறுமை, ஆமா பாருங்க, பார்த்துட்டு என்ன மறுபடியும் கூப்பிடுங்க.
ஓகே.
ஒரு செய் வாட்ஸ்அப் செய்தி அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, சரிங்களா?
சரி.
ஒரு அறிமுகம் வேணும்னா அறிமுகம் ஒரு மூணு நாள் நாலு நாள் அறிமுக வகுப்பு நடத்துவேன். அந்த அறிமுக வகுப்புல கட்டணம் சொல்லியிருக்கேன். அந்த கட்டணத்தை கட்டிட்டு அறிமுகம், அதுக்கப்புறம் உங்களுக்கு அஹ், சரி இது கத்துக்கலாமா வேண்டாம் நீங்க முடிவு எடுத்துக்கலாம். புரியுதா? அப்படிதான் வரணும்.
ஆ.
சரி, ரொம்ப நல்லது. கூப்பிட்டு பேசுறதுக்கு ரொம்ப நல்லது. நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி.